முற்போக்கு, கடவுள் மறுப்பு, பகுத்தறிவு. என்ன உங்க பகுத்தறிவு? கோயிலுக்குள்ள வராத தீட்டு, கோயிலுக்கு போகாத அறிவட்டதனம், முட்டாள்தனம். சுத்தமா என்ன கோயிலை விட்டு வெளியேற்றிட்ட. கோயில் எனக்கு வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, வரலாற்று பேராவணம். என்னுடைய வரலாற்று குறிப்புகள், செப்பேடுகள், கல்வெட்டுகள் எல்லாம் அந்த சோகத்துல தான் இருக்கு. என்னை வெளியேற்றிட்ட. தாய்மொழியிலிருந்தும் வழிபாட்டிலிருந்தும் வரலாற்றிலிருந்தும் வெளியேறிவிட்ட இனம் எப்படி வாழும்? எப்படி வாழும்? கோயிலிருந்து நேர வெளியே வந்தேன், கூட்டிகிட்டே வந்த. அது பகுத்தறிவில்லை, அது பகுத்தறிவில்லை, அது முட்டாள்தனம், கடவுளை நம்புகிறவன் முட்டாள், வணங்குறவன் காட்டு மிராண்டி. இப்படியே கூட்டிட்டு வந்து எங்கே விட்ட? கடற்கரையில புதகுழிக்கு முன்னாடி நிறுத்திட்ட, கட்டடிச்சு அப்படியே பாடிட்டு இருக்கான். கோயிலிருந்து கூட்டிட்டு வந்து புதகுழிக்கு முன்னாடி விட்டு விழுந்து கும்பிடு, மாட்டிக்கால் கும்பிடு, அதுக்கு வடை வை, அதுக்கு என்ன சொல்றது, செய்தித்தாள் வை, பகுத்தறிவு, காஃபி காஃபி குடிக்க பகுத்தறிவு. ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று தேடி அலையும் அறிவிலிகான், பல ஆயிரம் வேதம் அறிவொன்று தெய்வம் உண்டாமெனல் கேளீரோ. வேடனை காடனை மாடனை போற்றி மயங்கும் மதியிலிகான், எதனூடும் நின்றோங்கும் அறிவொன்றே தெய்வம் என்று ஓதி அறியீரோ. சுத்த அறிவொன்றே சிவம் என்று கூறும் சுருதி கேளீரோ. பல பித்த மதங்களிலே தடுமாறி பெருமை அழிவீரோங்கிறான். யார் இந்த பைத்தியக்காரன்? இதை தாண்டி நீ எனக்கு பகுத்தறிவு இறை மறுப்பு கற்பிச்சிட்டியா? என்ன சொல்லு? தெய்வம் நீ என்று உணருங்கிறான். தெய்வம் நீ என்று உணர். 38 வயசுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. எப்படி இருக்கும் பாருங்க, எப்படிப்பட்ட பிறப்பு பாருங்க. உலகத்துல நீங்க அவனை மாதிரி ஒருத்தனை நீங்க பாத்திருக்கீங்களா? இந்த உலகத்திலே எனக்கு தெரிஞ்சுங்க, எல்லாருமே கடவுளுக்கு முன்பு, தெய்வத்திற்கு முன்பு, இறைவனுக்கு முன்பு போய் நின்று எனக்கு நல்ல புத்திய கொடுந்தாங்க கேட்டிருக்கான். எவனையாவது எடுத்து பாரு உலகத்துல, ஒரே ஒருவன் தாங்க. சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். நிறைய அறிவை எனக்கு ஏன் கொடுத்தா நீ? கேட்டவன் உலகத்திலே ஒரே ஒருவன் தான், அது நம்ம பாட்டன் பாரதி தான். பேசியபடி வாழ்ந்தவன். நம்ம முன்னோர்கள் வீட்டுக்கெல்லாம் போடா, நம்ம பாட்டை உட்கார்ந்துருப்பான், தாத்தா உட்கார்ந்துருப்பான், நம்ம பாட்டி நிக்கும்டா, நம்ம தாத்தா உட்கார்ந்துருந்தா அப்பத்தா நிக்கும்டா. பாரதி வீட்டுக்கு போடா, செல்லம்மா உட்கார்ந்துருப்பாடா, பாரதி நிப்பான்டா. செல்லம்மா நாற்காலியில் உட்கார்ந்துருக்கும், பாரதி அப்படி நிப்பான். அவனை மாதிரி ஒரு சேட்டக்காரனை முற்போக்காளனை நீங்க பார்க்க முடியாது. அவன் யார்? யார் அவன்? அவன் இன்னொரு வைகுந்தர் வள்ளலார். அவன் எதிர் புரட்சியாளன். இந்த சமூக கட்டம் இல்லைனா அக்கினி குஞ்சொன்று கண்டேன், ஆங்கோர் காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடுன்னு பாடுறான். ஏண்டா வேர்ல வைக்கல, ஏண்டா கிளையில வைக்கல நெருப்ப, ஏன் பொந்துல வச்சான்? பொந்து எப்ப வரும்? இத்து உத்து போய் பட்டு போன மரத்தில் தாண்டா பொந்து வரும். அங்க வச்சாங்கிறான். பழமை வாதம், மூட பழக்க வழக்கங்கள், கேடு கட்ட நம்பிக்கையில் வச்சு கொடுத்துட்டாங்க. அதான்டா பாரதி. அவன் தான் பாரதி. என்ன அக்ரகாரத்துக்குள்ள கழுத வரக்கூடாது, வரக்கூடாது, அவ்வளவுதானே, இந்த கழுதை தூக்கி நான் வரேன். அவன் தான் எதிர்புரட்சியாளன். டே, உலகத்துல மதம் மாறிக்கொள்ளக்கூடியது, மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாதது, சாதி மாறிக்கொள்ள முடியாதது. சாதி மாறாது. கிறிஸ்தவனா இருக்கிற நான் இஸ்லாமிய மாறலாம், இந்தா இருக்கிற நான் கிறிஸ்தவனா மாறலாம். ஆனால் பறையனா இருக்கிற நான் ஐயனாக முடியாது, தேவரா இருக்கிற நான் தேவேந்திரா முடியாது, தேவேந்திர இருக்கிற தேவராக முடியாது, படையாச்சி இருக்கிற நான் ஆக முடியாது. சாதி மாற முடியாது. உலகத்திலே ஒரே ஒருவன் தான்டா சாதியவே மாத்திரமே, பாரதி மட்டும்தான்டா. பறை ஐயன் கனகலிங்கத்தை கூட்டிட்டு வந்து மீசை எடுத்து பூணூல போட்டு இன்னையில இருந்து நீ ஐயன் என்று சாதி மாத்தியவன் பாரதி மட்டும்தான். யார் இந்த பூணூலை கேட்டதென்று கேட்டால் சுப்பிரமணிய பாரதி போட்டான்னு சொல்றான்னு சொன்னவன் அவன் தான். இவன் நமக்கு சாதிகள் இல்லை அடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். அப்படி பாடுறான் பாரு. சாதிகள் இல்லை அடி பாப்பா என்று சொல்லிக் கொடுத்த உனக்கு அவன், இவர்களுக்கு பாப்பான். சாதி மதங்களை பாரோம், உயர் ஜென்மம் இச்சென்மை உண்மை உயர் தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தவராயினும் ஒன்றேங்கிற. எல்லாரும் ஒன்றாங்கிற. அவன் யார் உனக்கு? பாப்பான். ஏன் அவன் பாப்பான்? எல்லாரையும் சமமாக பார்ப்பான். அதனாலேயே பாரதி ஒரு பாப்பான். தம்பி, இது தொடக்கம்தான். இது only beginning, just for an trailer.
ஜஸ்ட் ஃபார் அ ட்ரெய்லர், முன்னோட்டம். நான் ஏற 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 பாரதி உலகம் முழுமைக்கும் ஏறிக்கொண்டே இருப்பான், பரப்பிக்கொண்டே இருப்பான். இந்த பேசணும்லாம் பாத்தில, பேசணும்லாம் பாத்தில. தம்பி பிடல் காஸ்ட்ரோ சொல்றான், விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுன்னு. இங்க விதைத்தவனும் உறங்கல, விதையும் உறங்கல. Be careful, be careful. <laughs> போ போ. நீ பாரதிய பாட வேண்டாம், பாரதிதாசனே பாடுறது இல்லையே. ஏன் ஏன் தெரியல? சிங்கத்தின் குகைக்கில் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம், பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுன்ட்டான். யாருக்கு? அவனுக்கு எதிராக தான் கொட்டிட்டு போயிட்டான். அதனால கைவிட்டாங்க. அவங்க ஒரு காலத்தை கணிச்சிருக்காங்க பாருங்க. வருவான்டா ஒருத்தன் வருவான், வேலு நாச்சியாரும் மருதுபாண்டியரும் பிறந்த மண்ணில இருந்து ஒருத்தன் வருவான்டா. வாளும் வேரும் இருந்த போர் புனியத்துல வேலெடுத்து விளையாண்ட முன்னோர்களின் வழியிலே சொல்லெடுத்து விளையாட ஒருத்தன் வருவான்டான்னு அவன் தெரிஞ்சிருக்கு. என்ன என்ன கதை இது? எல்லாம் மூடி விட்டு போயிடலாம்னு நினைச்சான். அவர்தான் பாரதி தமிழை பாடினான், தமிழிலேயே பாடினான், தமிழாகவே வாழ்ந்தான் பாரதி. தமிழர்கள் நாங்கள் போற்றாது வேறு யார்? ஒளி படைத்த கண்ணினாய், உறுதி கொண்ட நெஞ்சினாய், களி படைத்த மொழியினாய், கடுமை கொண்ட தோளினாய், தெளிவு பெற்ற மதியினாய், சிறுமை கண்டு பொங்குவாய், எளிமை கண்டு இறங்குவாய், ஏறுபோல் நடையினாய் வா வாங்குறான். உலகத்துல எந்த கவிஞனாவது செய்வானடா? உடலினை உறுதி செய்கிறான்டா எடுத்தவனை. உடலினை உறுதி செய், சொல்வது தெளிந்து சொல், செய்வது துணிந்து செய், சாவதற்கு அஞ்சே. இதான்டா உலகம் பிறக்கா தத்துவம். அதான்டா தலைவர் கற்பிக்கிறார். சாக பயந்தவன் தரித்திரமாகிறான், சாக துணிந்தவன் சரித்திரமாகிறான். அது அவன் என்ன சொல்றான் ரெண்டே வார்த்தையில, சாவர்க்கு அஞ்சே சரித்திர தேர்ச்சி கொள், சிதையா நெஞ்சு கொள், சாவதற்கு அஞ்சேலுங்கிறான். சாக பயப்படாதாங்கிறான். அவன் பேர என்ன சொல்றான்? மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதாலேயே இந்த மானுட சகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்கிறது. மரணத்திற்கு அஞ்சாமல் மரணத்துக்கு துணிந்து நிற்பவன் எவனோ அவனே வரலாற்றில் மாவீரனாகிறான்ங்கிறான். அதை அவன் அப்படியே சொல்றான் பாரு, சாவதற்கு அஞ்சேல் சிதையா நெஞ்சு கொள், சாவதற்கு அஞ்சேங்கிறான்.
எனக்கு என்ன சொல்றான்? கத்தி பேசுவார்கள், சீமானும் தமிழும் கத்தி பேசுவார்கள். அவன் தான் கத்து கொடுத்துட்டு போனான். என்ன சொல்றான்? வீரியம் பெருக்கு வெடிப்புற பேசுங்கிறான். எப்படி வீரியம் பெருக்குனா? எப்படி போடா, போய் காலையில 2 மணி நேரம் ஜிம்முக்கு போடா, அடிடா, அரை கிலோ மாட்டுக்கறிய போடுற, போடு தூக்குடா, ரெக்கை தூக்கி கிளம்புடா, வீரியம் பெருக்குடா, வெடிப்புற பேசுடாங்கிறான். அவன் பின்னாடி வந்து என்ன சொல்றான்? சங்கை முழங்குங்கிறான். சங்கே பேசு, சங்கே முணங்கு, நோ நோ முழங்கு, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. அதான் முழங்குறோம். விடுதலை பெற்றவன் பேசுவதற்கும் அடிமை உரிமைக்கு பேசுவதற்கும் வேறுபாடு இருக்கு தம்பிகளே, வேறுபாடு இருக்கு. அவன் வந்து ஏன் பாரதியை நாங்க போற்றுறோம்? அன்பு தம்பி தங்கைகளே, வருங்கால தலைமுறை பிள்ளைகளே, தமிழ் இலக்கிய உலகம் வறண்டு போயிடுச்சு, ஒரு பெரும் வறட்சியை கண்டுருச்சு. சங்க இலக்கியங்கள் கடந்து பிறகு பக்தி இலக்கியமா மாறி பெரிய புராணம், திருவாசகம், இந்த மாதிரி பக்தி இலக்கியங்கள், திருப்புகழ் இதெல்லாம் இப்படி வந்துகிட்டு இருந்த காலத்துல தமிழ் இலக்கிய உலகம் வறண்டுருச்சு.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.